ధైర్యం ఉంటేనే దూడ దూడ. ధైర్యం లేకుండా పోతే ఇంటికి పోతుంది అంతే. ఎంత బెదిరుంటే ఏమి, ఒక గేట్ వేస్తే చల్లగా అయిపోతాయి. ధైర్యం ఉండాలి కదా దూడకే.
உங்களுதானா? என்ன ரேட்னா?
25.
అన్నీ ఉన్నాయి పదండి. ఎక్కువ కొట్టుకోకుండా సెట్ చేస్తాను పని చేయకుండా.
అవుతుందా నీకు ఇదా?
ఉండే చోయ్ ఇప్పుడు గమ్మున గమ్మున ఉండు.
గమ్మున ఉండదు అది.
పైకి.
అది.
యాడయ్యా మేపేది దీన్ని?
இது வந்து என்ன மார்க்கெட்டுன்னு கேட்டிங்களா, சாந்திபுரம் மார்க்கெட். வார வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து நடக்கும். இந்த சாந்திபுரம் வந்து எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா ஆந்திரா. இது வந்து குப்பம் பக்கம் வந்து இருக்குது. குப்பம்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் வரும் இந்த சந்தை. இந்த சந்தையில் வந்து நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். அதே வந்து ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க நிறையவே வந்து இந்த சந்தையில் வந்து கிடைக்கும். இங்கே வந்து நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். பொட்டை கன்று, சேங்கன்று எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. இந்த சின்ன குட்டி வந்து பாருங்கள், அருமையாக வந்து இருக்குது. அதே கொஞ்சம் பல்லு போகிற ஸ்டேஜில் வந்து இருக்கிற எருதுங்களும் வந்து வச்சுருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். எங்களோட ஃபோன் நம்பரை வந்து கேட்டு சொல்கிறேன். ஸோ தேவைப்பட்டால் கால் பண்ணி விசாரிச்சு நீ வந்து வாங்கிட்டு போகிறதா வாங்கிட்டு போங்க. ப்ரோ, எந்த ஊர் கன்று இதெல்லாம்?
எல்லாம் மைசூர்.
மைசூர் கண்ணுங்க தான். ஆஹா. இதுங்கெல்லாம் பெரிய பெரிய இதுங்கெல்லாம் பல்லு போட்டுச்சா என்ன?
இன்னும் பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல. ஜோடி வந்து என்ன ரேட் வரும்?
62.
ஜோடி 62. ஆஹா. என்ன வாரம் வாரம் கொண்டு வருவீங்களா? நான் இந்த மாதிரி கன்று வாரம் வாரம் வரும்.
வாரம்.
ஆஹா. நான் உங்களோட ஃபோன் நம்பர் 63 854 100 42.
854 100 42.
நீங்கள் எந்த ஊர்ண்ணா?
நாங்கள் நாட்றம்பள்ளி.
நாட்றம்பள்ளி. ஏதாச்சும் கணக்குட்டிங்க, சின்ன சின்ன கட்டிங் கணக்குட்டிங்க கிடைக்கும் உங்ககிட்ட.
எல்லாம் கிடைக்கும், பெருசு சின்னசு எல்லாம்.
ஆஹா. ஸோ உங்களுக்கு ஃபோன் நம்பரை வந்து ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன் பாருங்கள். தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து கால் பண்ணி கேளுங்க. வீட்டான வளர்ப்புக்கு இல்லை ஏருக்கு இந்த மாதிரி ஏதாவது தேவைப்பட்டால் எங்கிட்ட பண்ணுறதால உங்களுக்கு வந்து கணக்குட்டி பிடிச்சி ரேட்டு கட்டுப்படி ஆனால் நீங்கள் வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போங்க. இப்போ இருக்கிறது வந்து ஏருக்கு எல்லாத்துக்குமே வந்து அருமையாக வந்து இருக்கும். இந்த எருதுங்கள்லாம் வந்து பண்டைக்கு வந்து ஆகுமான்னு தெரியாது. வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இங்கே வந்து ஒரு சின்ன குட்டி வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். வந்து 15 இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. பேசினா வந்து முன்ன பின்ன வந்து கொடுப்பாங்க. சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். வீட்டான ரிட்டர்ன் போனாலையும் போகலாம். ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு மாடு வந்து இருக்குது பாருங்கள். பார்க்கவே வந்து எருது மாதிரி இருந்திருக்கு சைஸு. ஸோ முன்னாடி இருந்து பார்க்குறது எருது மாதிரி தான் வந்து தெரியுது. நல்லா இருக்குது மாடு வந்து பார்த்தீங்கன்னா. எல்லாம் வந்து பெரிய மாடாக வந்து இருக்குது. எந்த ஒரு மாடுனா?
இது கோப்பத்தை மாடு தாங்க.
கொப்பத்தை தான் வாங்கியிருக்கீங்களா?
வாங்கிக்கிறேன்.
ஆஹா. எவ்வளோக்குண்ணா வாங்கினீங்க?
30.
30க்கு வாங்கியிருக்கீங்க. ஆஹா. ஏன்னா சிங்கிளாக வாங்கியிருக்கீங்க? சிங்கிளாக வாங்கியிருக்கீங்க? இருக்கா இல்லை ஜோடி? இல்லை ஜோடி வாங்கணும்.
ஜோடி வாங்கணும்.
ஆஹா.
எல்லாம் பல்லுனா கடை சேர்ந்துச்சா?
ஆ பல்லு சார்
பல்லு சேர்ந்துச்சு. ஆ ஆ
தெரிதா?
ஆ தெரியுது. என்ன சனியாக இருக்காமா இல்லை?
எனக்கு இது என்ன தெரியல.
ஆஹா. ஸோ 30க்கு வந்து வாங்கியிருக்கீங்க. சூப்பராக வந்து இருக்குது. எருது மாதிரி இருக்கு மாடு வந்து பார்க்குறதுக்கு. ஸோ இந்த எருதை வந்து பாருங்கள், சூப்பராக வந்து இருக்குது. கலர் எல்லாமே பல்ல என்ன போட்டு இருக்குன்னு நினைக்கிறேன், நான் தெரியல. ஆனால் வந்து அருமையாக வந்து இருக்குது. என்ன பல்லண்ணா?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எந்த ஊர்துண்ணா?
ஜோலார்பேட்டை.
ஜோலார்பேட்டையா? என்ன ரேட்னா?
30 ரூபா சொல்லுங்க.
30. ஸோ அருமையாக இருக்குது. ரெண்டு பல்லு 30 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சரியான துணிச்சலாக வந்து இருக்குது கணக்குட்டி. காலை கன்று குட்டி தான். நல்லா வந்து அருமையாக இருக்குது. சந்தையில் வந்து துணிச்சலாக இருக்குது. வீட்டான போனாலே வந்து அப்படி தான் வந்து இருக்கும். பண்டைக்கு வந்து ரன்னைக்கு வந்து விடலாம் கணக்குட்டி. அந்த அளவுக்கு வந்து துணிச்சலாக வந்து இருக்குது. வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காருங்க.
సరే సరే, అది అయిపోయిందిలేండి.
என்னண்ணா கொடுத்தீங்க?
17.5.
17,000.
17.5.
ஸோ அதை வந்து துணிச்சலாக வந்து பாருங்கள். அது வந்து 17,500க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து அதிக ரேட்டான்னு கேட்டிங்களா, அதெல்லாம் வந்து கம்மி ரேட்டு தான். நம்ம வந்து வீட்டான வளர்ப்புக்கு சொந்த இதுக்கு வந்து வாங்கிட்டு போனாங்களா அது வந்து அதிக ரேட்டு. அதே வந்து பண்டைக்கு நல்லா துணிச்சலாக நல்லா வந்து சுறுசுறுப்பாக வந்து இருந்தால் அதங்கெல்லாம் அந்த ரேட்டுக்கு வந்து தாராளமாக வந்து வாங்கிட்டு போகலாம். ஏன்னா நல்லா வந்து ரன்னிங் ஓடிச்சுன்னா அதே வந்து 30,000க்கு மேலே வந்து விற்கலாம். ஏன்னா அதெல்லாம் வந்து கரெக்டான ரேட்டு தான். நிறைய பேருக்கு வந்து நிறைய மாடு எப்படி வாங்குறதுன்னு வந்து தெரியாமல் வந்து இருக்கீங்க. ஸோ ஒன்று வெட்டுக்கு வந்து போகக்கூடிய மாடுங்க அது வந்து ஒரு ரேட்டு தனி, வீட்டான வளர்ப்புக்கு அது வந்து ரேட்டு தனி, கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பாக பண்டைக்கு வந்து ஆகிற மாதிரி இருக்குது மாடுங்க அது வந்து ரேட்டு தனி. எல்லாமே மாடுக்கு ஏற்ற மாதிரி வந்து ரேட்டுங்க. நல்லா வந்து பண்டைய மாடுன்னா நீங்கள் வந்து அதிக ரேட்டுக்கு தான் வந்து போகும். கொஞ்சம் நல்லா சுறுசுறுப்பு பாய்ச்சல் இந்த மாதிரியெல்லாம் வந்து இருந்தால். ரெண்டு ஜோடி வந்து கொண்டு வராங்க பாருங்கள். இதுங்கெல்லாம் வந்து வீட்டான வளர்ப்புக்கு ஏருக்கு இந்த மாதிரி வந்து ஆகக்கூடியது.
கம்மியான அளவு தான் மாடுங்களே வந்துருக்கு. பண்டிகை டைமில் நம்ம வந்து அதிகமாக வரும்னு நினச்சி வந்தோம். ஆனால் வந்து பண்டிகை டைமில் வந்து கம்மியாக தான் வந்து இருக்குது. எல்லா சந்தைகளும் சரி அவ்வளோதான் வந்து இருக்குது. ஏதாச்சும் வந்து 1-2 தான் வந்து சேல்ஸ் வந்து பண்ணுறாங்க. மற்றபடிக்கெல்லாம் வந்து பண்டிகை கழிச்சு தான் வந்து நிறைய வந்து சேல்ஸ் வந்து ஆகும். அந்த மாதிரி டைமில் வந்து வீட்டான வளர்ப்புக்கு வந்து வாங்கலாம். இதுக்கு இந்த ஆட்டம் வந்தாங்கன்னா அதில் வந்து வெட்டு மாடுங்க ஏதாச்சும் 1-2 தான் வந்து வளர்ப்புக்கு வந்து போகும். மீதி எல்லாம் வந்து வெட்டு மாடுங்க தான். நாட்டு மாட்டுக்காக வந்து இந்த சந்தைக்கு வந்து வர வேணாம். ஏன்னா வந்து இப்போ நான் வந்து வீடியோவில் வந்து பார்க்குறேன் பாருங்கள், அவ்வளோதான் மாடுங்களே வந்து சந்தையில் நினச்ச மாதிரி வந்து எக்கச்சக்கமாலாம் வந்து இருக்காது. இங்கே வந்து ஒரு வெள்ளைக்கண்ணை வந்து இருக்குது பாருங்கள், பொட்டைக்கண்ணை தான், நல்லா இருக்குது. ரன்னிங்கு போகுமா என்னன்னு தெரியல, ஆனால் வந்து அருமையாக இருக்குது. Full white.
లెక్కాచారంగానే అయ్యేదన్నా ఉంటే చెప్పకపోతున్నాం. కానీ నువ్వు అడిగేది.
என்ன ரேட்னா? என்ன ரேட்டா?
నేను 27 చెప్తా ఉండా.
27. சரி ஓகே, அவ்வளோதான் வந்து நாட்டு மாடுங்களே வந்திருக்கு சந்தைக்கு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடுங்க வந்து எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். இது வந்து ரோட்டு ஓரமே தான் வந்து நடக்கும். We quota குப்பம்லேருந்து we quota போட்ட ரூட்டு தான். நீங்கள் வந்து குப்பம்லேருந்து நீங்கள் வந்து சாந்திபுரம் போகக்கூடிய பஸ்ஸில் வந்து ஏறினீங்கன்னா தாராளமாக வந்து இங்கே ரோட்டோரமே இறங்கிட்டு நீங்கள் வந்து சந்தையை வந்து பார்க்கலாம். ஆனால் வந்து நாட்டு மாடுங்க வந்து கம்மியாக தான் வந்து இருக்கும். சரி ஓகே, ஹெச்எப் மாடு ஜெர்சி மாடு வந்து தனியாக வந்து ஒரு வீடியோஸில் வந்து பார்ப்போம்.